ஆனால் இந்த மாதிரி ஒரு வறுவலை ஒரு ஹோட்டலில் செஞ்சு கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்தது. அது வந்து ஒரு கப்பு வந்து 80 ரூபா இருந்தது. ஒரு 5-6 பீஸ் தான் இருந்தது, அதுவே 80 ரூபா வந்திருந்தது. அந்த அளவுக்கு மட்டன் டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக டேஸ்டாக இருந்தது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் மசாலா நல்லா எண்ணெய்க்குள்ளே இறங்கி அந்த முந்திரி பருப்பு தேங்காய் எல்லாம் உள்ளே போய் இறங்கி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்துக்கு உங்கள் எல்லாத்துக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நல்லா மீல் மேக்கரை நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு வரும். இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். பூண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பல்லு எடுத்துக்குவோம். இதுலேயே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்குவோம். தேங்காய் வந்து இந்த சைஸுக்கு போட்டுக்கலாம். இந்த மாதிரி 4 பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். இதுலேயே 2 பட்டை, 2 கிராம்பு, மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு பாருங்க, ஒரு தக்காளியை நல்லா இதுலேயே போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா பல்ஸில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இதுலேயே வந்து என்ன பண்ணலாம், ஒரு 5 முந்திரி பருப்பை எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே இப்போ பல்ஸில் போட்டிருந்தேன் இல்லையா, இப்போ எல்லாமே ஒன்றா போட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ இதில் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மீல் மேக்கர் கிரேவி செய்யறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோம்பு போட்டுக்குவோம். ரெண்டே ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த வெங்காயத்தையும் இதிலே போட்டு வதக்கிக்கலாம். பாருங்க, இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
இப்போ இந்த மீல் மேக்கருக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துக்குவோம். நீங்கள் அரைக்கும் போதே போடுறதுனாலும் நீங்கள் அதிலே போட்டுக்கலாம். நான் வந்து இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இந்த விழுது இதில் சேர்த்துடலாம். இதுலேயே மசாலா கொஞ்சம் ஒட்டி இருக்கு இல்லையா, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இதையும் நல்லா குலுக்கி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, வரமிளகாத்தூள் வந்து காரத்துக்காக இதில் சேர்த்துக்குவோம். இந்த ஸ்பூனில், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். காரம் ரொம்ப போட வேண்டாம், சின்ன பசங்கள்லாம் சாப்பிடணும் இல்லையா, அதனால மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனில், டேபிள் ஸ்பூனில் சேர்த்துக்குங்க. கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இது எல்லாமே இதில் சேர்த்தாச்சு இல்லையா. இப்போ இந்த மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துருவோம். வதக்கிட்டு இப்போ இந்த மிக்சியில் மசால் ஒட்டி இருந்தது இல்லையா, இந்த மசாலோட தண்ணியும் இதில் ஊற்றிடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இது எல்லாமே நல்லா கிரேவி ஆட்டம் வரும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வேகட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்ல ஒரு கறி வறுவல் மாதிரியே ஜம்முன்னு இருக்கு. இதுக்கு வந்து நல்லா மல்லி இலையை பிச்சு போட்டுருவோம். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. சாதத்தில் போட்டு பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். இதே மாதிரி ஒரு வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. புரட்டாசி மாதம் வந்துருச்சேன்னு கவலையே இல்லாமல் எல்லாருமே இதே வார வாரம் செஞ்சு கொடு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.